பாருங்கள், நம்ம வந்து பீர்க்கங்காய் வந்து இன்றைக்கி நாம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புய் பீர்க்கங்காய் வந்து துவையல் பண்ண போகிறோம். பீர்க்கங்காவுடைய தோல் எடுத்துக்கிறோம், பூண்டு கொஞ்சம் எடுத்துக்கிறோம், இஞ்சி கொஞ்சம் எடுத்துக்கிறோம், புளி எடுத்துருக்கோம், உப்பு போடணும். பாருங்கள், மிளகாய் பாருங்கள், உளுத்தம்பருப்பு, மிளகாய், காஞ்ச மிளகாய் பார்த்தீங்களா? இவங்க வந்து நல்லா செவக்கட்டும். நல்லா செவக்க வறுக்கணும். இதை பீர்க்கங்காவை அதில் போடுறோம். பீர்க்கங்காய், இஞ்சி, பூண்டு, இஞ்சி எல்லாத்தையும் போட்டுக்கிறோம். இந்த பூண்டையும் போட்டுக்கலாம். நம்ம புளியை கூட நல்லா போட்டு அதில் வர வறுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா வேகட்டும், இது நல்லா வேகணும். பாருங்கள், அது நல்லா வெந்துட்டுருக்கு. நல்லா வெந்து நல்லா சுருங்கி நல்லா வரும் பாருங்கள். அது வந்ததுக்கப்புறமா நாம் இறக்கி வச்சுட்டு ஆற வச்சுட்டு அரைக்கணும். கல்லுப்பு தேவையான அளவு நீங்கள் போட்டுக்கோங்க. நீங்கள் எத்தனை பீர்க்கங்காய் வந்து வாங்குறீங்க அப்படின்னு எனக்கு தெரியாது இல்லையா? நான் ரெண்டு பீர்க்கங்காய் தான் பெரிய சைஸில் பீர்க்கங்காய் இன்றைக்கி சாம்பாருக்கு எடுத்துக்கிட்டேன். கொஞ்சமாக அதை வெட்டி மீதியை வச்சுக்கிட்டு எடுத்துக்கிட்டேன். எனக்கு சாம்பார் வீடியோ போட முடியல, இன்னொரு நாள் போட்டு காமிக்கிறேன். அதோட தோல் தான் இன்றைக்கி நாம் வந்து அதை வந்து துவையல் அரைக்க போகிறோம். பாருங்கள், நல்லா வேகட்டும், வெந்து சுருங்கும், நல்லா சுருங்கிக்கிட்டே இருக்கும். அப்பப்போ கிண்டி கிண்டி கொடுத்துக்கலாம். இந்த பருவம் வரும்போது நாம் இந்த பீர்க்கங்காய் தோல் நல்லா வதக்குறதை நாம் இறக்கி வச்சுக்கணும். இறக்கி வச்சு ஆறுனதுக்கு அப்புறமா நாம் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, மிக்சியில் போட்டு, ஏன்னா புளி இதிலே போட்டுட்டோம், உப்பு கல்லுப்பு இதில் போட்டிருக்கோம், பூண்டு, இஞ்சி, ஒரு நாலு வரமிளகா போட்டிருக்கோம் பாருங்கள். போதும், இதுக்கு போதுமானது. காரம் ரொம்ப பிடிக்கும்னா சேர்த்துக்கோங்க, நல்லா தான் இருக்கும். நம்ம உளுத்தம் பருப்பு பாத்திரம் பார்த்து வறுக்கணும். நம்ம நல்லா ஆறட்டும். ஆறின உடனே இந்த மிக்சியில் போட்டு நம்ம அரைக்க வேண்டியது தான். நம்ம வந்து இதை இங்கே பாருங்கள், ஃபைன் பேஸ்ட்டாக வந்து நம்ம அரைச்சிட்டோம். இந்த அரைச்ச பேஸ்ட்டை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, ஆயிலில் போட்டு நம்ம கடுகு போட்டு தாளிச்சிட்டு இதை போட்டுடணும். இப்போ இதை கடாயில் போட்டு கடுகு போட்டு கொஞ்சம் தாளிச்சிட்டு, ஆயில் விட்டு தாளிச்சிட்டு இதை போட்டுட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இப்படி கிளறிட போகிறோம். இவ்வளோதான் இதோட வேலை. நல்லா இஞ்சியோட வாசனை, பூண்டோட வாசனை, நல்லா மணம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டோட மணம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். சும்மா ரெண்டு கருவேப்பிலையும் கூட வேணால் போட்டுக்கோங்க.
நிறைய தண்ணி நம்ம சேர்த்து இப்படி பண்ணோன்னா நமக்கு வந்து இதை வந்து பழையபடி நம்ம வதக்கி அதை எடுக்கிறதுக்கு ரொம்ப டைம் ஆகும். பழையபடி வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்தது அப்படின்னா நம்ம வந்து நிறைய வச்சுக்கலாம். ரெண்டு மூணு நாள் வச்சா கெட்டு போகாது. அர்ஜென்ட்டுக்கு நமக்கு தேவை, இப்போ இட்லி தோசைக்கெல்லாம் நமக்கு தேவைன்னா இந்த லெவலுக்கு நம்ம வந்து இதை எடுத்துக்க வேண்டியது தான். இல்லை நம்ம சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுக்க போகிறோம், ஒரு டூ த்ரீ டேஸ் நம்ம வைக்க போகிறோம் அப்படின்னா இதை நல்லா நம்ம எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்குமே நமக்கு தெரியும் இல்லையா, எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது அது தண்ணியெல்லாம் சுண்டி போயிடும். அதில் இருக்கக்கூடிய நீர் சத்து எல்லாமே எடுத்துகிட்டு அது பிரியும். பிரியும் போது வந்து கெட்டு போகாது. நாம் ஆற வச்சுட்டு அதை எடுத்து வைக்க வேண்டியது. இப்போ இது வந்து நல்லா கொஞ்சம் வேகட்டும். கிண்டிக்கிட்டே இருந்தால் வேகாது. பாருங்க, இது பாருங்க, நான் காமிக்கிறேன் எப்படி கிண்டணும். அடிக்கனமான ஒரு பாத்திரம் ஹையில் தான் நான் வச்சுருக்கேன். இங்கே பாருங்க, தெரியுதா? இதுதான் நமக்கு அடி பிடிக்காமல் அழகாக எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுன்னு அப்படின்னா நம்ம ஒரு ஒரு வாரம் கூட இதை வச்சுருக்கலாம், ஒன்றும் ஆகாது. ஏன்னா இஞ்சி, பூண்டு, காஞ்ச மிளகா, உளுத்தம்பருப்பு, பீர்க்கங்காய் தோல் தான் நம்ம போட்டிருக்கோம். ரெண்டு கருவேப்பிலை வேணால் சேர்த்துக்கோங்க. இஞ்சியோட வாசனை ரொம்ப நல்லா வரும் அதில் புதினா அந்த இதில் வந்து உங்களுக்கு பீர்க்கங்காயில் தெரியும். நான் வந்து பூண்டு வந்து இதை தோலோடு தான் போட்டு வறுத்துருக்கேன். காஞ்ச மிளகாவும் உளுத்தம் பருப்பும் நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா தான் நம்ம எண்ணெய் ஊற்றி இந்த பீர்க்கங்காய் தோல், இஞ்சி, பூண்டெல்லாம் போட்டோம். பார்த்தீங்களா? இப்போ ஆயில் வந்து இதில் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். உங்களுக்கு இட்லி தோசைக்குன்னா இதுக்கு முன்னாடி ஒரு பருவம் காமிச்சேன், அந்த பருவத்தில் எடுத்துக்கோங்க. இல்லை நாம் ரெண்டு மூணு நாள் வச்சு சாப்பாட்டுக்கு மோர் சாதத்துக்கெல்லாம் நம்ம சாப்பிட போகிறோம், தக்காளி சாதம், லெமன் சாதத்துக்கெல்லாம் நம்ம வந்து குழந்தைங்களுக்கு கொடுத்து அனுப்ப போகிறோம், சாப்பாட்டில் லஞ்ச் பாக்ஸில் வைக்க போகிறோம் அப்படின்னா இந்த ஆயில் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் இன்னுமே நல்லா வந்து நம்ம இங்கே பார்த்தீங்க தெரியுதா உங்களுக்கு? கொஞ்சம் ஆயில் தான் விட்டோம். ஆனால் அடிக்கனமான பாத்திரம் அப்படின்னா நமக்கு தீஞ்சு போகாமல் அழகாக கிடைக்கும். பாருங்கள், இப்போ உங்களுக்கு நல்லாவே தெரியும் எண்ணெய் வந்து பிரிஞ்சு வருது பார்த்தீங்களா? இது வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் நீங்கள் வச்சுருக்கணும்னு நினச்சா மாத்திரம் இது வந்து அந்த காலத்தில் வந்து லேகியங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் பண்ணுவாங்க. எல்லா லேகியமும் பார்த்திங்கன்னா வெல்லம் போட்டு இல்லைன்னா பனங்கருப்பட்டியில் பண்ணுற லேகியமாக இருக்கட்டும், மூலிகைகள் சேர்ந்து பண்ணுறாங்க இல்லையா, அதுக்கு இப்படி தான் அடிக்கனமான பாத்திரம் உருளி வச்சுப்பாங்க. அந்த உருளியில் பார்த்தீங்கன்னா இப்படி தான் வந்துட்டு அவங்க நெய் ஊற்றி நெய் ஊற்றி நெய் ஊற்றி பண்ணுவாங்க. நம்ம கொஞ்சோண்டு ஆயில் தான் போட்டோம். ஆனால் அடிக்கனமான பாத்திரத்தில் நம்ம இப்படி பண்ணும்போது அடி பிடிக்கிறது கொஞ்சம் சூடு ஹீட்டில் வந்து நல்லா வேகமே தவிர அடி பிடிக்காது. அந்த ஆயில் வந்து பிரிஞ்சு நமக்கு நல்லா கிடச்சிரும்.
இதை நீங்கள் இன்னும் எவ்வளோ வேணுனாலும் நீங்கள் சுருட்டி வந்து இதை சுருட்டிக்கலாம். சுருட்டும் போது கொஞ்சம் இப்போ வந்து க்ரீன் கலரில் இருக்குது, அப்புறம் ப்ரௌன் கலராக மாறும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிளாக் கலந்த கலராக மாறும். அந்த மாதிரி வரும்போது அதை எடுத்து வச்சுக்கிட்டோன்னா நம்ம தயிர் சாதம் இது மாதிரி சாப்பிடும்போது கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு, சாப்பாடு இல்லைன்னா வெறும் சாதம் இருக்குது பார்த்தீங்களா, சுட சுட சாதம் எடுத்துகிட்டு அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெயோ இல்லை நெய்யோ விட்டுட்டு கொஞ்சம் போல் இதை போட்டு பிசைஞ்சு சுட சுட ஒரு மூணு உருண்டை சாப்பிட்டதுக்கு அப்புறமா நீங்கள் சாப்பாடு சாப்பிடுங்க. அப்படி சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு நாக்கில் வந்து எச்சில் உமிழ்நீர் சுமந்து நமக்கு நல்ல பசியை எடுக்கும், பசியை தூண்டும். ரொம்ப ஒரு நல்ல ஒரு இதுதான் வந்து துவையல் அண்ணு அப்படின்னு அன்றைக்கி அன்றைக்கி கண்டுபிடிச்சாங்க. நம்ம அதெல்லாம் இப்போல்லாம் தாண்டி போயிட்டு நம்ம ஹோட்டலில் போய் எல்லாத்தையும் தேவையில்லாமல் எல்லாத்தையும் சாப்பிட்டு உடம்பை கெடுத்துக்கிறோம். வீட்லேயுமே நம்ம நல்லா சமைச்சு சாப்பிட்லாம். பார்த்தீங்க இல்லையா? இன்னும் நம்ம நல்லா சுருட்டி சுருட்டி எடுக்க எடுக்க அதில் உள்ள ஆயில் எல்லாமே நல்லா பிரிஞ்சு வரும். இது போதும்னு நினைக்கிறேன். நீங்கள் அப்படி தேவைன்னா நீங்கள் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் பார்க்கலாம். அதாவது தூதுவளை வந்து துவையல் வந்து நான் இந்த மாதிரி தான் மெத்தடில் பண்ணியிருப்பேன். ஏன்னா தூதுவளைன்றது நானும் இருபது நாள் இருபத்தஞ்சி நாள் வச்சுப்பேன் நான். அதனால் நான் அந்த மாதிரி செஞ்சுருப்பேன். தூதுவளை, வல்லாரை இதெல்லாம் நான் இந்த மாதிரி தான் பண்ணுவேன். நான் இறக்கும்போது வந்து சும்மா கொஞ்சோண்டு வெல்லம் சேர்த்துப்பேன். இதில் எனக்கு வெல்லம் சேர்க்கலை, இது தேவையில்லை, அதனால் சேர்க்கலை. நான் வல்லாரைக்கு மாத்திரம்தான் நான் பெரும்பாலும் சேர்த்துப்பேன். ஏன்னா அது கொஞ்சம் கசப்பு இருக்கும் லைட்டாக. பார்த்தீங்க இல்லையா? இன்னும் நான் நேரமாக நேரமாக இங்கே பாருங்கள், இந்த இடத்துல லைட்டாக கிளறி கொடுக்கணும். பார்த்தீங்களா? அடி பிடிக்குதா? இல்லை, நம்ம கொஞ்சோண்டு ஆயில் தான் போட்டிருந்தோம் பார்த்தீங்க, அவ்வளோதான். பாருங்க, இப்போ பவுலுக்கு மாற்றிக்கலாமா? கொஞ்சம் டைம் நான் இதுக்கு எதுக்கு எடுத்தேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து உங்களுக்கு செஞ்சு காமிக்கணும் இல்லையா? நான் அப்படியே போட்டு நான் இறக்கி வச்சுட்டேன் அப்படின்னா உங்களுக்கு தெரியாது. கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம கை வலிக்க இதை வந்து கை வலிக்க கூட இந்த அடிக்கனமான பாத்திரத்தில் கை வலிக்க கூட நம்ம கிண்ட வேண்டாம். அளவு நிறைய அதிகமாக இருந்ததுன்னா மாத்திரம்தான் நம்ம கிண்டி கொடுத்துட்டே இருக்கணும் அடிக்கடி. பார்த்தீங்க இல்லையா? பாருங்கள் நம்மளோட பார்த்தீங்களா நம்மளோட பீர்க்கங்காய் தோல் துவையல் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இது வந்து இட்லி தோசைக்கு சப்பாத்திக்கு சுட சுட சாதத்தில் வந்து நெய் கலந்து நெய் வந்து உருக்கி ஒரு ரெண்டு ஸ்பூன் விட்டு இந்த துவையலை எடுத்து நம்ம சாப்பாட்டில் போட்டு சுட சுட சாப்பிட்டோம் அப்படின்னா நல்லா பசி எடுக்கும். பாருங்கள், நான் உப்பு பார்க்குறேன், செம சூப்பராக இருக்கு. கொஞ்சம் ஒரு பரல் உப்பு கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. நம்ம ரொம்ப நல்லா வந்து அதை வந்து இது பண்ணியிருக்கோம் இல்லையா, கிண்டி இருக்கிறதுனால. பார்த்தீங்களா? நீங்களும் இதே போல் செஞ்சு உங்கள் குடும்பத்தாரோட மகிழ்வாக சந்தோஷமாக வாழணும்னு கேட்டுட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு சகோதரி சிநேகிதி பத்மகுமாரி சேனலுக்காக. வணக்கம்.